முன்னுரை தொடர்கிறது. பிரம்ம சிருஷ்டியின் பிரபஞ்சமோ இறைவனுடைய பேரறிவின் ஆற்றலில் யுக யுகமாக காலம், நேரம், இடம், இயற்கையின் துல்லியமான நியதிகள் ஆகிய இவற்றையெல்லாம் தாண்டி அனாதியாக இயங்கிக் கொண்டு வருகிறது. மனிதன் இம்மண்ணுலகில் தோன்றுவதற்கு வெகு காலத்திற்கு முன்பிருந்தே அவையெல்லாம் படைக்கப்பட்டதாகும். மனிதனுக்கு அதிகபட்சமாக பகுத்தறிவு என்பது ஆறறிவை அடிப்படையாக வைத்துக்கொண்டு புலனறிவின் புத்தியில் இயங்கிக் கொண்டிருப்பது. எனவே விஞ்ஞானி தன்னால் உருவாக்கப்படாத இந்த அனாதியான பிரபஞ்சத்தை எப்படி தன்னுடைய புலனறிவை வைத்து கொண்டு எட்டி பிடிக்கப் போகிறான் என்பதுதான் இங்கு வைக்கப்படும் ஒரு சிந்திக்கத்தக்க கேள்வியாகும். இனி இந்நூலில் விளக்கமாக எடுத்து கூறப்பட்டுள்ள சாராம்சங்களுக்கு வருவோம். இந்நூலில் ஐந்தாம் பகுதியில் அமரகவி சித்தேஸ்வரரின் வாழ்க்கையில் ஆன்மீக அறிவு தேடலில் அவருடைய சமகாலத்தில் 1946 முதல் 1966 வாழ்ந்த மகா புருஷர்களுடன், குறிப்பாக திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண மகரிஷியுடன் நடந்த சுவாரஸ்யமான உரையாடல்கள், காஞ்சி பரமாச்சாரியார் மகா சுவாமிகளுடன் நிகழ்த்திய அந்தரங்க போதனைகள், பாண்டிச்சேரி அரவிந்தரின் அறிவுரைகள், ஸ்ரீ நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரரின் திவ்ய தரிசனம், திருவையாறு தியாக பிரம்மத்தின் நாதோபாசனையின் மகிமைகள், ஜெகத்குரு சிருங்கேரி ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகள் ஜலசமாதிக்கு முன் அமரகவிக்கு தம்முடைய ஆன்மீக சக்திகளை எல்லாம் மனமுவந்து அளித்த அதிசய தெய்வீக நிகழ்வுகள் என விவரிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது பகுதியில் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள் அமரகவிக்கு பிரத்யட்சமாகவே தோன்றி அளித்த சக்தி பீஜம் என்ற மகாமந்திர தீட்சையின் விவரம், அதன் பின் தோன்றிய பரமாத்மாவின் மகா பவித்திரமான சங்கநாதம், தமிழ் கிரந்தங்கள், அதனைத் தொடர்ந்து அமரகவி ஆங்கிலத்தில் இயற்றிய நிஜானந்த போதம் போன்ற விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஏழாவது பகுதியில் அமரகவி தானே வலிய சென்று ஏற்படுத்தி கொண்ட பேரறிஞர்களின் தொடர்புகளின் வரிசையில் திரு TMV Mahadevan, doctor ராதாகிருஷ்ணருடன் நடந்த சந்திப்புகளின் சுவையான தகவல்கள், நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞான மேதை சர் CV ராமனிடம் நடந்த உரையாடல்கள், doctor V. V. Giri, governor Thiru K. K. Shah, Prabhudas Patwari, Adyar Brahma Gnana Sangha உலக தலைவர் திரு ஜான் PS Coates, Thiru CR Pattabiraman போன்ற மேதைகளுடன் நடத்திய ஆன்மீக உரையாடல்களும் சுவாரஸ்யமாக எடுத்துச் சொல்லப்பட்டுள்ளன. எட்டாவது பகுதியில் பிரம்மஞானி அமரகவியின் போதனைகள், அமரகவியின் வாழ்க்கையில் இறுதி காலத்தில் நிகழ்ந்த பிரம்ம சமாதியின் விஷயங்கள், சித்தர்களின் ஜீவசமாதி முறைகள் என பல்வேறு சம்பவங்கள் சுவாரஸ்யமாக எடுத்துச் சொல்லப்பட்டுள்ளன. இந்த திவ்ய மகா புருஷரின் சரிதம் நிறைவு காண்கிறது. பக்தர்கள் அமரகவியின் சுய சரிதையை ஆழ்ந்து படிப்பதன் வாயிலாக ஆன்மீகத்தில் அவர் படிப்படியாக வெற்றி கண்ட யோக சாதனைகளையும் எதிர்கொண்ட சவால்களையும் அறிந்து கொண்டு பகவத் கிருபைக்கும் சித்தர்களின் அன்பிற்கும் பாத்திரமாகலாம் என்பதை இத்தருணத்தில் உறுதியாக எடுத்து கூற கடமைப்பட்டுள்ளேன். வாழ்க மூல கணபதியின் மலர்த்தாள். ஓம் நமச்சிவாயா வாழ்க. ஓம் நமோ நாராயணா நமக. சித்தர்கள் வாழ்க. வாழ்க அமரகவி சித்தேஸ்வரர் தாள் மலர். பிரபோதரன் சுகுமார். சிறப்புரை. அமரகவி சித்தேஸ்வரரின் வாழ்க்கை சரிதை என்ற புத்தகத்தின் இரண்டாவது பாகமாக வெளிவந்திருக்கும் இந்த நூல் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. இதில் அமரகவி அவர்கள் அடைந்த சித்திகளையும் அவர் சந்தித்த பெரும் அறிஞர்கள், மகான்கள் மற்றும் தெய்வங்களை பற்றி மிக சிறப்பாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக காஞ்சியில் அருள் புரியும் ஸ்ரீ தேவி காமாட்சியின் பேரருள் பெற்றதையும் பிரம்மனிஷ்டையில் அமரகவிக்கு கிடைத்த பிரம்ம ஞான உபதேசங்களை புத்தக வடிவில் அவர் வெளியிட்டிருந்த பல விஷயங்களை பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விவரங்கள் மக்கள் மனதில் தெளிவாக பதியும் வண்ணம் இந்த புத்தகம் அமைந்திருப்பது ஆன்மீக மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. தவத்தின் பயன்கள் இரு வகைப்படும். ஒன்று, இறைவனின் படைப்பாற்றலை அல்லது மகாசக்தியை பெறுவது. இதை கொண்டு அஷ்ட மகாசித்திகள், அதிசயங்கள், அற்புதங்கள், சித்து விளையாட்டுக்கள் போன்றவைகள் சாதிக்க முடியும். புராணத்தில் நாம் காணும் அசுரர்கள் அடைந்திட்ட பெரும் தவ நிலை இது.
இறைவனின் பேரறிவை பெறுவது இரண்டாவது. இந்த தவ நிலையை அடைவது அசுரர்களுக்கு சாத்தியமில்லை. இந்த பேரறிவு அல்லது பிரம்ம ஞானத்தை கொண்டுதான் வேதவியாசர், அகத்தியர், மற்ற சித்தர்கள், மேலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போன்ற ஆன்மீக மற்றும் தெய்வீக அவதார புருஷர்கள் வேதம், உபனிஷத், கீதை போன்ற பிரம்ம ஞானத்தை மக்களுக்கு அளித்தனர். இந்த பேரறிவு மேற்கூறிய படைப்பாற்றலை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் மாபெரும் சக்தியாகும். இப்படி சர்வ வல்லமை படைத்த இறைவனின் பேரறிவு அமரகவிக்கு தவத்தில் கிடைத்த வரலாற்றையும் அது கொண்டு அவர் படைத்திட்ட தமிழ் மற்றும் ஆங்கில புத்தக வெளியீட்டினையும் சுவையாக விளக்கும் இந்த நூல் ஆன்மீக மக்களை நல்வழிப்படுத்தி சரியான இலக்கை நோக்கி தங்களை பயணத்தை செலுத்தும் வகையில் அமைந்திருப்பது போற்றத்தகுந்த விஷயமாகும். பல காலம் அமரகவி சித்தேஸ்வரருடன் இணைந்து அவரது ஆன்மீக தொண்டில் பங்கேற்று பெருமை பெற்றிருக்கும் திரு பிரபோதரன் சுகுமாரன் அவர்களை உள்ளன்புடன் பாராட்டி இந்த தெய்வீக புத்தகம் வாசகர்களின் உயிரோட்டத்தில் கலந்து ஆவன செய்து உலகிற்கு நன்மை பயக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மக்கள் இந்த அரிய புத்தகத்தை படித்து பெரும் பயன் அடைந்து அமரகவியின் திருவருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று விரும்பி விடைபெறுகிறேன். வாழ்க அமரகவி, வாழ்க மூலகணபதி, வாழ்க தேவி காமாட்சி. விபூதி அடிகள். நன்றி, வணக்கம்.